வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இரண்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்று தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர் மழை சில மணி நேரங்களிலே கொட்டி தீர்த்திருக்கிறது, மேக வெடிப்பு மழையாக. ஆனால் அதற்கு அருகே ரெண்டு சென்டிமீட்டர் தான். உத்தமபாளையம் வடக்கு முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர் மழை. இது கோடை மழையில் வரலாறு படைத்திருக்கிறது எனலாம். இதுவரைக்கும் நூற்றாண்டில் இல்லாத மழைப்பொழிவு இந்த கோடையில் உத்தமபாளையம் வடக்கில் பெய்திருக்கிறது. நேற்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் தான் முப்பத்தாறு சென்டிமீட்டர், முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் கொடைக்கானல் மலைப்பகுதி, கொடைக்கானல் வத்தலகுண்டு சாலை, கொடைக்கானல் பழனி சாலை, பழனி திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், மேலும் உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே, கோயம்புத்தூர் மாநகரத்திலையும் கோயம்புத்தூர் மா மாவட்டம் வடக்கு பகுதி காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு, வாழைகள் எல்லாம் சாய்ந்திருக்கிறது. மேட்டுப்பாளையம், சிறுமுகை பகுதிகள். மேலும் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெரும்பாலான பகுதிகளில் இடியுடன் கூடிய காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும், சேலம் மாவட்டம் மேட்டூர், கொளத்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு. திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்திலையும், திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் நல்ல மழைப்பொழிவு மலைப்பகுதிகளில் பொழிந்திருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு காற்றோட திசை மற்றும் வேறுபாடு அமைப்பை பார்க்கும் பொழுது கிழக்கு திசை காற்று சற்று வேகம் எடுத்திருக்கிறது. மேற்கு திசை காற்று அரபிக்கடலில் நீடிக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக கர்நாடக கரையோரம் பலத்த மழைப்பொழிவை கொட்டி வருகிறது. நேற்றைக்கு வட இந்திய நிலப்பகுதிகளில் ஏற்பட்டக்கூடிய காற்று சுழற்சியின் காரணமாக டெல்லியில காற்று குவிதல் விடிய விடிய தலைநகர் டெல்லியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது.
ஆகவே நாடெங்கும் மழை என்று சொல்லும் அளவிற்கு தென்னிந்தியாவில் வலுத்த பலத்த மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில வங்க கடலோரமும் மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் கொடுக்க போகிறது என்கின்ற எச்சரிக்கையும் நாம் கொடுத்திருக்கிறோம். இதில் மூன்றாம் தேதி சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நான்காம் தேதி உறுதியாக கொடுக்க போகிறது. மூன்றாம் தேதி வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள், நான்காம் தேதி உறுதியாக கொடுக்க போகிறது. இந்த நிலையில இன்றைய மழைப்பொழிவு கன்னியாகுமரி, அதாவது மே இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை இரவில கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் விருதுநகர், தேனி, மதுரை, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதி, திருப்பூர், கோயமுத்தூர் மாவட்டத்தில் நேற்றைய விட இன்றைக்கு கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். கோயமுத்தூர் மாநகரம் மற்றும் உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சிக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பரவலான மழைப்பொழிவு ஈரோட்டில் கொடுக்க இருக்கிறது, நீலகிரிக்கு கொடுக்க இருக்கிறது. அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் மற்றும் திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்டத்தோட பரவலாக கொடுக்கும் மழை கர்நாடக பகுதிக்கு போல் போய் மேலும் வலுத்த மழைப்பொழிவை கொடுக்கும் என்று மைசூர், பெங்களூர்ல காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஒரு வலுத்த பலத்த மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நேற்றைக்கு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை நாலாயிரம் கன அடி வினாடிக்கு வந்து கொண்டிருக்கிறது மேட்டூருக்கு. ஏற்கனவே மேட்டூர் அணையில் நூற்றி பத்து அடி நிரம்பி இருக்கிற நிலையில இன்னும் மழைப்பொழிவு அதிகரித்து அணைகளை நிரப்பும் என்று, கோடை மழை மேட்டூர் அணை நிரப்பும் என்று சொல்லியிருக்கிறோம். அதை வரக்கூடிய நாட்களில் நாம் எதிர்பார்க்கலாம். ஆகவே கண்டிப்பாக வடக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன் நூற்றி பதினைந்து அடியை எட்டுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. கோடை மழை குறிப்பாக அந்த கர்நாடக தமிழ்நாடு எல்லையோர காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படியே பெய்யக்கூடிய மழை மூன்றாம் தேதி ஆந்திர எல்லையோரத்தில் வலுக்கும். ஏற்கனவே ஒரு நாள் பதினாறு சென்டிமீட்டர் சென்னைக்கு கொடுத்தது போல நான்காம் தேதி ஒரு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக வரக்கூடிய மூன்றாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு பரவலாகி நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு என்று நாளுக்கு நாள் பரப்பிலும் அளவிலும் கூடும் மழைப்பொழிவு நான்காம் தேதியே டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது.
ஆக இப்படி முதல் வாரத்தை விட இரண்டாவது வாரத்தில் மேலும் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். இரண்டாவது வாரத்தை விட மூன்றாவது வாரம் காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலம் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. இது ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா கரையை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் தெற்கு, தென்கிழக்கு, தெற்கு மற்றும் தென்மேற்கு திசை காற்று குவிதல் தமிழ்நாட்டிலே இணைந்து நிகழ்வு வங்கக்கடலில் எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வகையில் காற்று குவிதலை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே வரக்கூடிய மே ஐந்திலிருந்து அக்னி நட்சத்திரம் தொடங்க இருக்கிற நிலையில நூறு சதவீதம் உறுதியாக நீண்ட கால அறிக்கையின்படி எந்தவித மாற்றமும் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. பல்வேறு ஊடகங்கள் வாயிலா வாயில வாயிலாக அச்சுறுத்தும் வானிலையாக கடும் அனல், கடும் வெப்பம் வாட்டப்போகிறது என்று மிரட்டலும் பீதியையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நிலையில நாம ஜனவரி மாதத்திலிருந்து இந்த ஆண்டு கோடை வெப்பம் சராசரி தான் இருக்கும், கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கும் என்று அழுத்தம் திருத்தமாக உறுதிபட தெரிவித்து வந்த நிலையில அதை நோக்கித்தான் நம்ம வானிலை அறிக்கையை நோக்கித்தான் வானிலையும் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில வரக்கூடிய மே ஐந்து அக்னி நட்சத்திர காலம் என்பது அந்த காலம் முழுவதுமே நூறு டிகிரியை ஒட்டித்தான் வெப்பம் இருக்கும். ஓரிரு இடங்கள்ல நூத்தி நாலு டிகிரி போனாலும் அது ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்கும். கிழக்கு திசை காற்று நுழைவின் காரணமாக, தென்கிழக்கு தெற்கு திசை காற்றின் நுழைவின் காரணமாக கடலோர மாவட்டங்களில் வெப்பம் இதமாக இருக்கும். உள்ளே சற்று அதிகமாக இருந்தாலும் அங்கே நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு, நூற்றி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு மேல் போக வாய்ப்பில்லை. நாம் ஏற்கனவே ஓரிரு நாள் ஓரிரு இடங்களில் நூற்றி எட்டு எதிர்பார்த்திருக்கிறோம். ஆனால் அதுவும் ஓரிரு நாள் ஓரிரு இடங்களில் கொடுக்கும் என்று எதிர்பார்த்தது கூட அமையாது போல் தெரிகிறது. ஆகவே நூறு டிகிரியை ஒட்டித்தான் இந்த கோடை வெப்பம் இருக்கும் என்பதன் காரணமாக கோடை வெப்பம், அனல், அக்னி குறித்த கவலையை விட்டொழித்துவிட்டு கோடை மழை பெய்ய போகிறது என்பதை நினைவில் கொண்டு கடும் புழுக்கம் வியர்வைக்கு பின் மாலை இரவு தொடங்கும் மழை கண்டிப்பாக படிப்படியாக பரவலாகும் பொழுது ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் உங்களுக்கும் ஒரு நாள் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். யாரும் எதிர்பாராத உத்தமபாளைய மழை முப்பத்தாறு சென்டிமீட்டர் என்பது வரலாற்று பதிவு. இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் கோடையில இருக்கிறது. சராசரிக்கு கூடுதல் கோடை மழை இருக்கிறது என்ற அறிவிக்கைப்படி பொழியத்தான் போகிறது. இதமான வெப்பம், அளவான வெப்பம், சராசரி வெப்பம், இதுதான் அக்னி நட்சத்திர காலத்துல நகரப்போகிறது. புழுக்கமும் வியர்வையும் தான் அக்னியில இருக்கும். மழைப்பொழிவு மாலை இரவு பரவலாகும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும் அறுவடை உள்ளிட்ட பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். ஒதுக்கும் இடத்துல அடுத்தடுத்த நாட்கள் பொழியும். புழுக்கம் வியர்வைக்கு பிறகுதான் பொழியும். காற்றுடன் மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் இருக்கும். இவையெல்லாம் கவனத்தில் கொண்டு பணியாற்ற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.